இதெல்லாம் விளாம்பழம், கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப நல்லது.
ஆ
பாருங்க, இது ரோஜா இதழ் பொடி, இது தினைங்க, இது கம்பு, ராகி, இது குப்பைமேனி சோப்பு.
தினை குப்பை சோப்பு
ம் இதில் ஒரு இரநூத்தி எழுபது வகை இருக்குது.
இருநூத்தி எழுபது.
ஆமாம், ஐம்பது ஆண்டுகள் கெடாது.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயா தான் சந்தை வந்துடுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்களை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்க ஐயா.
இங்கே புஞ்சை புளியம்பட்டிக்கு பக்கத்தில் தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற இடம் இருக்குங்க.
சரிங்க.
அங்கே தான் இந்த மருதம் தலைமையகம், மகாத்மா காந்தி கிராம மூலிகை பொடிகள் இருபத்தஞ்சி வருஷ காலமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
இங்கே tamilar marabu santhai இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே, பாரம்பரியாக பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போ பார்த்துருப்பீங்களே, இப்போல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த பாரம்பரியமான அரிசிகள்லாம் இப்போ கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே.
அதில் வந்து இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோங்கன்னா, புதுமையான முறையில் பாருங்க, இப்போ இந்த கண்ணாடி பாட்டில் மக்களை உபயோகப்படுத்த வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தீவிரமாக அதுக்குண்டான ஏற்பாடு.
ம் ம்
பிளாஸ்டிக் டப்பாக்கள் எல்லாம் அது கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
மொழிய பொருட்கள் எல்லாம் போட்டு வச்சா கெட்டும் போயிடும். பாருங்க, இது ரோஜா இதழ் பொடி, ரோஜா இதழ் பொடி கண்ணாடி பாட்டில் பண்ணியிருக்கிறோம்.
ரோஜா இது. ஓகே.
படிப்படியாக நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு மக்களை நல்லது பண்ணணும், இந்த பிளாஸ்டிக்லேருந்து மக்களை கடல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம்.
ம் ம்
நெல்லிக்கனி பொடி.
நெல்லிக்கனி பொடி.
ஆமாம், இது வந்து இது இந்த புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய அணினிகளை தடுக்கிறது.
இது எதுக்கு சாப்பிட்றது?
சரிங்களா? ஐம்பது ஆண்டுகள் கெடாது.
ம் எவ்வளோ?
இந்த கடுக்கா பொடியும் அப்படித்தான். நூற்றி எட்டு வியாதி குணப்படுத்தும், ஐம்பது ஆண்டுகள் கெடாது.
ஓ சரி. ம் இது ஐம்பது ஐம்பது கிடையாது.
ஆமாம் ஆமாம், அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தன்மை இருக்குது.
ம் ஓகே. இப்போ இதில் எத்தனை வகை வச்சுருக்கீங்க?
இதில் ஒரு இரநூத்தி எழுபது வகை இருக்குது.
இருநூத்தி எழுபது.
ஆமாம், துத்தி இலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த துத்தி இலை வந்து மூலத்துக்கு சாப்பிட்றது.
மூலத்துக்கு.
ஆமாம், இது வந்து கீழா நிலை காமாலைக்கு சாப்பிட்றது.
ம்
கீழா நிலை காலை இது இது சளிக்கு, துளசி இலை சளிக்கு சாப்பிட்றது.
சரிங்க.
அப்புறம் நிறைய இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
நிறைய பொடி வச்சுருக்கீங்க, எல்லா நோய்க்கும் வச்சுருக்கீங்க.
வருங்க, செம்பருத்தி பூ டீ, இது செம்பருத்தி பூக்கு டீ சாப்பிட்றது.
ம் பாருங்க, செம்பருத்தி பூ.
ஆமாம், ஆவாரம்பூ டீ இருக்குது.
ம் ம் இப்போ அந்த பொடிகள்லாம் சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட்டுங்க.
ஆமாங்க, இது வந்து இந்த நாட்டு மல்லின்னு சொல்கிறாங்களுங்க.
ம்
இது நம்ம tamilar marabu santhai பண்ணியிருக்கிறோமா, அதில் மக்களுக்கு நல்ல பொருட்கள் கொடுக்கோன்ட்டு நாட்டு மல்லி இது.
ம் இது வந்து நாட்டு மல்லிங்களா?
இது தினைங்க, இது கம்பு கம்பு கம்பு, இது ராகி ராகி, இது கொள்ளு, எல்லாமே நாட்டு ரகங்கள் தானுங்க.
தினை. ம் சரி. கொள்ளு. எல்லாம் உடம்பு வந்து சத்தானது எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. பயிர் தட்டைக்கொட்டை, இது பச்சை பயிறு,
சரி சரி. ம்
அப்புறம் அந்த பக்கம் கருப்பு கவுனி அரிசி.
கருப்பு கவுனி.
ஆமாங்க, இது வந்துங்க சீரகச்சம்பா.
ம் சீரக சம்பா.
ஆமாம், அரிசி பாருங்க எப்படி இருக்குன்னு, சின்ன ரகமாக இருக்குது.
ஓகே.
அரிசிலேயே அரை அரிசி தான் இருக்கும்.
அரிசியில் எத்தனை வகை பண்ணுறீங்க? அரிசியில் எத்தனை வகை பண்ணுறீங்க?
அரிசியில் ஒரு ஒரு அறுபது எழுபது வகை வருங்க.
ம்
இது இது வந்து இது வந்து ஒற்றை தீட்டல் பொன்னி அரிசிங்க, ஒற்றை தீட்டல் இது.
சரி சரி சரி.
ஆமாம், எல்லாம் பாலிஷ் பண்ணாத கொண்டு வந்துட்டோம். இது இது மட்டும்தான் ஆத்தூர் சிக்கிலி சம்பா.
ம்.
இது வந்து மாப்பிள்ளை சம்பா, சகப்பாக இருக்குங்க மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சம்பா. ம்.
இதுவும் இது வந்து சிவன் சம்பா.
சிவன்.
இப்போ வந்து இது பாலிஷ் பண்ணினதுங்க. இப்போ வந்து பாலிஷ் பண்ணாதது இது. இனி வந்து பாலிஷ் பண்ணாததை தான் எல்லோரும் கேட்குறாங்க. நாங்கள் அதையே கொண்டு வந்துடுவோம். இது வந்து தூய மல்லி.
தூய மல்லி.
ஆமாங்க, தூய மல்லி. இது வந்து சேலம் சன்னான்னு சொல்லிட்டு இது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, சுவையாக இருக்குது. தங்கச்சம்பா.
ம்.
அப்புறம் இந்த லவங்கப்பட்டைங்குது. இது நம்ம இந்த ஏரியா, அதாவது வெளிநாட்டிலேருந்து வராமல் உள்நாட்டிலேருந்து வர்றது.
ம்.
இது பர்லியார், நம்ம ஏரியா, குன்னூர் இந்த ஏரியாவிலேருந்து வர்றது.
ஓ சரி.
மண் கட்டின துவர பருப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
மண் கட்டின அந்த கொட்டையை எடுத்து அதுக்கு மண்ணை கட்டி ஒரு ந ஒரு நாள் இரவு வச்சிருந்து அதுக்கு பிறகு இதை எடுக்கிறது, வெளியே எடுக்கிறது.
ஓகே.
அப்போ தான் இதில் வந்து இருக்கின்ற வாய்வு, பித்தம் இதெல்லாம் குறையும்.
ஓகே.
இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மல்லி கருவேப்பிலையெல்லாம் கொடுக்கறது வாங்கிறது கொஞ்சம் சிரமம். இப்போ நாங்கள் இதெல்லாம் பொடி பண்ணி பொட்டலமாக பேக்கிங் பண்ணி நாங்கள் விநியோகிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. ஆ.
மல்லி இலை, புதினா இலை, அப்புறம் வெண்டைக்காய் பொடி, அப்புறம் முருங்கைக்காய் பொடி, அப்புறம் பீட்ரூட், இது மாதிரி கேரட்டும் வருது.
ம். வெண்டைக்காய். ம். ம். ம்.
அதெல்லாம் இயற்கை வேளாண்மையில் விளைஞ்சது வருது.
ஃபுல்லா.
இதெல்லாம் பொடியாக பவுடராக பண்ணி அதை பேக் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம்.
அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாம்பாருக்கு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
ஓகே.
இயற்கையாக அப்படியே இருக்கும்.
இது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் இந்த மல்லி?
எல்லாம் சேர்த்திக்கணுங்க. எல்லாம் கீரை தானே, உடம்புக்கு நல்லது தானே, ரத்தமெல்லாம் சுத்தமாகும்ல, நமக்கு தேவையான சத்து கிடைக்கும்ல.
கீரை தான். நல்லது. ம்.
இதெல்லாம் விளாம்பழம், கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப நல்லது.
ஆ. இது விளாம்பழங்களா இது?
ஆமாம், ஒவ்வொருத்தர் வீட்லையும் இருக்கணும். இது நாட்டு எலுமிச்சை, இது அத்தி மரம், இது பாதாமி, இது பாதாமி, இது பாதாமி மரம், இது மாமரம்.
ம். சரி. ஆ. பாதாமி அது. ம்.
நல்லா குண்டு மாங்காயாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது.
சரி சரி.
இது இது வந்து சீதா, நாட்டு சீத்தா பழம், நாட்டு.
நாட்டு சீத்தா இது.
ஆமாம், இது மண் சுட்டி பழம். இது இது மண் சுட்டி பழம், கொடி படர்றது, சாறு ஜூஸ் போட்டு குடிக்கிறது, சாறு பிழிஞ்ச சக்கரை போட்டு சாப்பிட்றது, வெயிலுக்கு இந்த கோடை காலங்களுக்கு சாப்பிட்றது.
ம். இதெல்லாம் எதுக்குண்ணா? ஓகே. ம்.
இது வந்து செந்தூரா மாம்பழம் நாற்று. நாங்களும் இதெல்லாம் உற்பத்தி பண்ணணும்.
உற்பத்தி பண்ணுறீங்க.
ஆமாம், இங்கே வந்து இது இது வந்து கொடுக்காப்புளி, கோணப்புளிங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ ஆ. வேளாண்மை எல்லாமே வச்சுருக்கீங்க நீங்கள் செடிகள்லாம்.
ஆமாம் ஆமாம், நாட்டு ரகங்கள்.
ஆ ஐயா இப்போ என்ன ஐயா பார்க்க போகிறோம்?
எண்ணெய் குளியல் செய்யக்கூடிய இடம் இது.
சரிங்க.
வேப்ப மரத்தில் இந்த மர பகலையெல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
ஃபுல்லாக இது வேப்ப மரம்.
வேப்ப மரம், வேப்ப வாகனம் உங்களால் எப்படி பழுது நீக்கிறாங்க, அது மாதிரி நம்மளும் எண்ணெயை போட்டு எல்லாம் நீவணும்.
ம்.
நீ ஆ நீவணும்.
கை கால்லாம். ம்.
நீவும் பொழுது நரம்பெல்லாம் அது புத்துயிர் பெறும்.
ம்
ரத்த ஓட்டம் சீராகும்.
ஓகே.
கண்டிப்பாக இது செய்யணும். இது குப்பைமேனி சோப்பு. இது ம் இது வந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு இது.
குப்பை சோப்பு, தேங்காய் எண்ணெய் சோப்பு.
ஆமாம், இது ப்ராசஸ் பண்ணணும்.
இதுலேயே நிறைய சோப்பு வகையில் பண்ணுறீங்களா?
ம் ம் பாருங்க, இந்த இன்னும் பாருங்க, நலுங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பயிறு, பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, அரப்பு, கஸ்தூரி மஞ்சள், ஆரஞ்சு தோல், சீவக்காய், வெட்டி வேறு, துளசி, ஆட்டுப்பால், எலுமிச்சை, ஆவாரம்பு, வேப்பில்லை, சிகப்பு சந்தனம், கற்றாழை, தேங்காய் எண்ணெய், சந்தனம்.
என்னென்னலாம் பண்ணுறீங்க? ம் ம் ஃபுல்லாக ஆர்கானிக்காக பண்ணுறீங்க.
ஆமாங்க,
சரிங்க. இப்போ இந்த சிறுதானியம்லாம் சொன்னீங்களே, சிறுதானிய வகை பொடி, அப்புறமா அந்த சோப்பு வகைகள்லாம் எங்கெங்கெல்லாம் டெலிவரி அனுப்புறீங்க?
ஆமாம். ம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுக்குறோங்க.
ம்
தமிழ்நாடு முழுவதும் கொடுக்குறோம். அப்புறம் பெங்களூரு எல்லா பக்கமும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க. நம்ம கஸ்டமர் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க உங்கள்?
சென்னை, பெங்களூரு, தஞ்சை, திருச்சி எல்லா இடங்கள்லையுமே, தமிழ்நாட்டில் எல்லா இடங்களும், நாகர்கோவில் வரைக்கும் இருக்கிறாங்க.
ம் இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியம் சம்மந்தமாக, இந்த சோப் சம்மந்தமாக எல்லாமே வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஐயா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் கொடுத்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். உங்கள் சாயிரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.